ஒரு அம்மா சர்ச்சுக்கு போய் ஃபாதர் கிட்ட சொல்லிச்சு, ஃபாதர் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு. ஏன் அப்படின்னா, எங்கள் ஹஸ்பண்டு 6 மாதமாக கெட்டு குடிச்சவர் ஆயிட்டார், காலையில இருந்து குடிக்கிறார், வேலைக்கு போகிறது இல்லை. நீங்களே கவனிச்சிருப்பீங்க, சர்ச்சுக்கு வந்து அந்த ஆள் 6 மாதம் ஆகுது, வீட்டில் ப்ரேயரும் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்து புத்திமதி சொல்லுங்க. ஃபாதர் சொன்னார், கவலைப்பட நான் பார்த்துக்கிறேன் போ. போயிட்டார். ஒரு நாள் ஃபாதர் ரோட்டில் நடந்து போயின்னுக்கிறாரு, நம்மால் வரான் எதிர்க்க ஃபுல்லாக தண்ணியில். ஃபாதர் ஒரு சந்தேகம்னா என்னன்னு, இந்த முட்டி வலி எதுக்கு வருது? ஃபாதருக்கு அடாடா, இவனுக்கு ஏற்கனவே புத்திமதி சொல்லணும்னு நம்ம வெயிட் பண்ணினுக்கிறோம், இவனை வந்து மாட்டுறான் அப்படின்ட்டு புத்திமதி சொல்லிடலாம் அப்படின்ட்டு, முட்டி வலியா? ஆமாம். உடனே அவரு, முட்டி வலி ஏன் வருது தெரியுமா? யார் டெய்லி வேலைக்கு போகாமல் குடிக்கிறானோ, யார் வந்து திருச்சபைக்கு வராத இருக்கிறானோ, எவன் ஒருத்தன் ப்ரேயர் பண்ணாமல் இருக்கிறானோ, எவன் வந்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறானோ அவனுக்கு முட்டி வலி வரும், புரியுதா அப்படின்னாரு. உனக்கு எத்தனை நாள் ஆனாரு? <laughs> எனக்கு இல்லை ஃபாதர், காலையில் படித்தேன், போப்புக்கு முட்டி வலின்னு போட்டு இருந்தது, அதான் ஏன்னு கேட்டேன், இப்போ நீங்கள் சொன்ன உடனே புரிஞ்சிச்சுன்ட்டு போயிட்டான்.